உண்மையிலே இவனுக்கு வந்து திமிர் ஓவர் ஆயிடுச்சு. இன்னும் உன்னுடைய ஓட்டு வங்கி எவ்வளோன்னு தெரியாது.
அதான் இருபது பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு.
நீ இதுக்குள்ள பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டான், அவனே உக்காம பீகார்ல செருப்படி வாங்கிட்டு வந்திருக்கான்.
ம்.
என்ன சொல்றேன், சோசியல் மீடியால பில்டப்பு ஓரளவுக்கு பண்ணு. நூறு விழுக்காடு சோசியல் மீடியால பண்ணியிருந்தீங்கன்னா நீ சோசியல் மீடியாலே ஓட்டு வாங்கிக்க வேண்டியதான். வீட்லயே எல்லா படத்தையும் வச்சுக்கிட்டு புகைப்படம் போட்டு சோசியல் மீடியால வெளியிட்டுறேன். எதுனா நிவாரணம் வழங்கினா வீட்லயே கூப்பிட்டு வச்சு நிவாரணம் வழங்கிட்டேன். நான் தேர்தல் நேரத்துல வீட்லயே கூப்பிட்டு வச்சு ஓட்டு போது ஓட்டு போடுங்கன்னு வீட்டுல இருந்து வீடியோ பேசி அனுப்பிச்சா போட்டுவாங்க. எலக்ட்ரோ பாண்டு மூலியமா மார்டின்கிட்டே வாங்கியிருந்தாங்க. ஆயிரம் கோடி ஐநூறு கோடி ரூபாய் திமுக வாங்கியிருக்கு, ஆயிரம் கோடி பாஜக வாங்கியிருக்கு. மார்டின் என்ன விவரம் பண்றாப்புல? லாட்டரி சீட்டு வியாபாரம்.
ம்.
லாட்டரி சீட்டு என்பது என்ன? மக்களை சுரண்டி தரக்கூடிய ஒரு சூதாட்ட வியாபாரம் இருக்கா இல்லையா?
ம்.
அப்ப அது போன்ற ஒரு நபர் ஆதவ அர்ஜுனா தான் நீ கூட சேர்த்துக்கிட்டு நீ என்ன திருநெல்வேலியை பத்தி கேள்வியும் கிண்டல் பண்றது உனக்கு என்ன அருகதை? புரியுதுங்களா?
இல்ல, அப்படி இருக்கிறவங்க எங்களை வந்து நீங்க இப்படி பேசாதீங்க, பண கொழுப்புன்னு சொல்லாதீங்க.
அதான் நீ என்ன, நான் நான் அதான் சொல்றேன், நீ என்ன வானத்துக்கு பிடிச்சி தேவை சொல்றான். நீ தான் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் டிக்கெட் ரெண்டாயிரம் மூவாயிரம் வித்து சம்பாதிச்சு வச்சிருக்கா.
இல்ல, ரசிகர்கள் பண்ணா அதுக்கு விஜய் விஜய் பிளாக்ல வித்தாரா? ரசிகர்கள் தானே வித்தாங்க.
ரசிகர்கள் வித்தாங்க தேட்டர்ல விற்கிறது உங்களுக்கு தெரியாதா? அப்ப தெரியலன்னு சொன்னா அப்ப நீ என்ன, நீ உன் படம் எப்படி ஓடுது எப்படி டிக்கெட் விற்கிறாங்கன்றதே தெரியலன்னா நீ தமிழ்நாட்டுக்கு முதல்வர் என்ன கொடுக்க போற? நான் கேட்கிறேன்.
இந்த வியூக வகுப்பாளர்கள்ன்றது பாஜகவுக்கு இருந்திருக்கிறாங்க, திமுகவுக்கும் இருந்திருக்கிறாங்க, நாம் தமிழர் கூட வந்து போன காலகட்டங்கள் எல்லாம் ஏதோ வியூக வகுப்பாளர்கள் இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. விஜய் மட்டும் வச்சுக்கிட்டா என்ன தப்பு? அதுல என்ன பண கொழுப்பு வந்துட போகுது?
நான் வச்சு தப்பு நான் தான் சொன்னேன். அதாவது ஒரு பார்ட்டு தான் எதுன்றேன். இதை வச்சுட்டு இப்ப அவன் சொல்றான் இருபது சதவீதத்துக்கு மேல வாங்குவாரு, அவ்வளவுதான்.
ம்.
நீ வாங்க இருபது சதவீதம்.
நேற்றைய தினத்துல seeman அவர்களுக்கும் விஜய்க்கும் கடுமையான வாக்கு வார்த்தை மோதல் வந்து வந்திருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. இவர் வந்து பண கொழுப்புல பண்றாருன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல திருநிதியால வயிறு வளர்த்த கும்பல் எங்களை வந்து பணக்கொழுப்புன்னு பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தவெக தரப்புல இருந்து பேசியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஒரு இதுவாங்க.
ம்.
உண்மையிலே இவனுக்கு வந்து திமிர் ஓவர் ஆயிடுச்சு. இன்னும் உன்னுடைய ஓட்டு வங்கி எவ்வளோன்னு தெரியாது.
அதான் இருபது பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு.
நீ இதுக்குள்ள பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டான், அவனே உக்காம அங்க பீகார்ல செருப்படி வாங்கிட்டு வந்திருக்கான்.
ம். ம்.
இப்படிதான் அவனை அவனே பில்டப் பண்ணிட்டான். இத்தனை தொகுதிகள் வெற்றியை நோக்கி, இத்தனை தொகுதிகள் இரண்டாம் இடத்தை நோக்கி, இத்தனை தொகுதிகள் மூன்றாம் இடத்தை, கடைசியாக உட்காந்து எந்த தொகுதியிலையும் டெபாசிட்டே வாங்குறாங்க.
ம். ம்.
என்ன சொல்றேன், சோசியல் மீடியால பில்டப்பு ஓரளவுக்கு பண்ணு.
ம்.
நூறு விழுக்காடு சோசியல் மீடியால பண்ணியிருந்தீங்கன்னா நீ சோசியல் மீடியாலே ஓட்டு வாங்கிக்க வேண்டியதான்.
ம்.
களம் வேறு, சோசியல் மீடியா வேறு. சோசியல் மீடியா வந்து எப்படின்னு சொன்னா, ஓடுறவனுக்கு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்குறாங்கல்ல, ஓடிட்டே இருக்கான், அவன் மூச்சு வாங்கும்போது தண்ணி கொடு, அதுதான் சோசியல் மீடியா.
ம். சரி,
ஆனா ஓடாமலே வெளியே தண்ணி குடிச்சிருந்தா செத்து போடுவேன், வயிறு முட்டி.
புரியுது புரியுது.
புரியுதுங்களா? அப்ப இவங்க வந்து இந்த பொலிட்டிக்கல் அது அது இதுன்னு சொல்லிக்கிட்டு
இல்ல இதெல்லாம் எல்லாமே வைக்கிறது தானே.
ஏட்டு சுரைக்காய் கூட்டுக்கு உதவாதுன்றவங்கள அது மாதிரிதான்.
ம்.
அதான் சொல்றேன், அரசியல் பண்ணிக்கிட்டு அதுல ஒரு இதுவா இது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன தொலை தொடர்புகளை பயன்படுத்துவது என்பது தவிர்க்க முடியாது, அது வேற விஷயம் இல்லைன்னு சொல்றேன்.
ம். சரி. ம்.
பட் இதுவே வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணோம்னா வீட்டிலே எல்லா படத்தையும் வச்சுக்கிட்டு புகைப்படம் போட்டு சோசியல் மீடியால வெளியிட்டுறேன்.
ம். சரி.
ஆஹ் எதுனா நிவாரணம் வழங்கினா வீட்டிலேயே கூப்பிட்டு வச்சு நிவாரணம் வழங்கிறேன். நான் தேர்தல் நேரத்துல வீட்டிலேயே கூப்பிட்டு வச்சு ஓட்டு போது ஓட்டு போடுங்கன்னு வீட்டுல இருந்து வீடியோ பேசி அனுப்பிச்சா போட்டுவாங்க மக்கள்.
ம். இல்ல ஒரு உச்சபட்ச ஸ்டார் வெளியே வந்தா எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடி மக்கள் சந்திப்பாங்க. டிராபிக் ஜாம் ஆகலாம், இல்ல வேற ஏதாவது உயிர் சேதங்கள் கூட.
சரி, அப்ப தேர்தல் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக மாட்டேன் நீ கேட்குறவங்க இப்போ போக மாட்டாங்க விஜய், போகுதுன்னா ஆகும்.
ம். ம். ம்.
ஏங்க ஒண்ணுக்கு பத்து தடவை நீ வா வெளியே, ஆட்டோமேட்டிக்கா பழகிட்டு பாருங்க. யாரா அந்த விஜய்? ஆமா நான் அன்னைக்கு கூட பார்த்தேன், மறுநாள் பார்த்தேன், அப்படியே சர்வசாதாரணமா இருப்பார். நீ உன்னை பில்டப் பண்ணிட்டே இருக்க. நாளுக்கு நாள் நான் வெளியே வந்து அவ்வளவுதான், தமிழ்நாடு தட்டு வந்துடும்.
ம்.
வந்துதான் பாரு எந்த தமிழ்நாடு உன் பின்னாடி வருதுன்னு.
ம்.
உன் ரசிகர் வருவான்,
ம்.
உன் ரசிகர் வருவான், வேற யார் வருவான்?
சரி. ம். இல்ல சாதாரண பாமர மக்கள் கூட.
அப்போ நீ திரள் நிதி திரள் நிதின்றிய நிதி வசூலிக்காத ஏதாவது ஒரு அரசியல் கட்சியை சொல்லுங்க.
ம். ம்.
இவங்களாச்சும் மக்கள் கிட்ட திரள் நிதி வசூல் பண்றாங்க. அவன் பெரிய பெரிய கம்பெனி கிட்ட வந்து நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ஆஹ் உனக்கு இது தரேன், வசதியாக அது செஞ்சு தரேன்னு சொல்லி கோடிக்கணக்கான ரூபாய் வாங்குறேன். இப்போ கூட எலக்ட்ரோ பாண்டு மூலியமா மார்டின் கிட்டே வாங்கியிருந்தாங்க. ஆயிரம் கோடி ஐநூறு கோடி ரூபாய் திமுக வாங்கியிருக்கு, ஆயிரம் கோடி பாஜக வாங்கியிருக்கு. மார்டின் என்ன விவரம் பண்றாப்புல?
ம்.
நான் கேட்கிறேன், மார்டின் என்ன விவரம் பண்றாப்புல? லாட்டரி சீட்டு வியாபாரம்.
ம்.
லாட்டரி சீட்டு என்பது என்ன? மக்களை சுரண்டி தரக்கூடிய ஒரு சூதாட்ட வியாபாரம் இருக்கா இல்லையா?
ம்.
அப்ப அது போன்ற ஒரு நபர் ஆதவ அர்ஜுனா தான் நீ கூட சேர்த்துக்கிட்டு நீ என்ன திரள் நிதியை பத்தி கேள்வியும் கிண்டல் பண்றது உனக்கு என்ன அருகதை?
ம்.
நீனே நூறு ரூபாய் டிக்கெட்டு இரநூறு ரூபாய் டிக்கெட்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு பிளாக்ல வந்து ஒரு ரசிகரை வச்சு சுரண்டி தின்னவங்க நீங்க. நீங்க திரள் நிதியை பத்தி பேச முடியும். திரள் நிதி என்பது அது ஒரு நிதி. இப்ப நான் கூட ஒரு கட்சி வச்சிருக்கேன், இப்போ ஜனவரி இருபத்தி எட்டு நடத்தணும், எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகுது. இது மக்கள்கிட்ட தான் கலெக்ஷன் பண்றேன். அதுக்கு பேர் என்ன? திரள் நிதி வச்சுக்கோ, வசூல்னு வச்சுக்கோ, எதுனா வச்சுக்கோ. நான் எங்கிட்டயா இருக்கு காசு, நம்ம பண்ண முடியாது இல்லையா?
புரியுது.
எல்லா அரசியல் கட்சிகளும் வசூல் பண்ணி தான் இருக்காங்க.
ம். இல்ல அவர் வந்து தன்னுடைய வீட்டு செலவுக்காகவே திரள்நிதிக்காக தான் பயன்படுத்திக்கிறாரு. அஹ் திரள்நிதியை வச்சு வயிறு வளர்க்குற கும்பல் நாம் தமிழர் கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இருக்கட்டும். இப்ப நான் கூட தான் காலையிலேருந்து சாயங்காலம் வந்து என்னுடைய கட்சிக்காக நான் இப்போ கஷ்டப்படுறேன். இப்போ கட்சிக்கு வரக்கூடிய பத்து ரூபாய் நான் பசிக்குது சாப்பிடணும், வேற வழி என்ன முடியும்? நான் தான் வேலையே செய்யலையே, முழு நேரம் அரசியல் பண்றேன், என்ன தவறுன்னு கேட்குறேன் உங்ககிட்ட.
ம். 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 இல்ல அப்படி இருக்கிறவங்க எங்களை வந்து நீங்க இப்படி பேசாதீங்க, பண கொழுப்புன்னு சொல்லாதீங்க.
புரியுதுங்களா? அதான் நீ என்ன, நான் நான் அதான் சொல்றேன், நீ என்ன வானத்துக்கு குதிச்சு தேவ நீ தான் நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் டிக்கெட் ரெண்டாயிரம் மூவாயிரம் வித்து சம்பாதிச்சு வச்சிருக்கடா.
இல்ல ரசிகர்கள் பண்ணா அதுக்கு விஜய் விஜய் பிளாக்ல வித்தாரா? ரசிகர்கள் தானே வித்தாங்க.
ரசிகர் வித்தாங்களா? தேட்டர்ல விற்கிறது உங்களுக்கு தெரியாதா? அப்ப தெரியலன்னு சொன்னா அப்ப நீ என்ன, நீ உன் படம் எப்படி ஓடுது, எப்படி டிக்கெட் விற்கிறாங்கன்றதே தெரியலன்னா நீ தமிழ்நாட்டுக்கு முதல்வர் என்ன கொடுக்க போற? நான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
ம்.
புரியுதுங்களா இல்லையா?
புரியுது.
உனக்கு தேவை நூறு கோடி இருநூறு கோடி பெட்டி வந்துச்சா நீ பொத்தி மூட்டை இருக்க.
ம்.
அவன் எடுத்துட்டு போன திரைப்படத்தை எடுத்த விநியோகஸ்தர் அவன் எவ்வளவு கூட வித்துக்கிட்டேன்னு சொல்லிதான் நீ நூறு இரநூறு கோடி வாங்கி வைக்கிற.
ம்.
நீ பணத்தை வாங்கி இங்க வா உட்காரு, நூறு ரூபாய் டிக்கெட்டு பத்து பைசா மேல விற்க கூடாது, நூறு ரூபாய்க்கு தான் விற்கணும். இரநூறு ரூபாய் டிக்கெட் இரநூறு ரூபாய்க்கு தான் விற்கணும்.
ம்.
பத்து பைசா மேல வித்தனா கூட சரி நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா அவன் நூறு கோடி கொடுப்பான், அவனுக்கு கொடுக்க மாட்டான்.
ம். இல்ல விநியோகஸ்தர்கள், திரைப்பட அந்த ஊழியர்கள்லாம் பாதிக்கப்படுவாங்கல்ல.
என்ன என்ன பாதிக்கப்படுவாங்க? நீ நூறு ரூபாய் இரநூறு கோடி உனக்கு கொடுத்தானா அவன் என்னடா பண்ணுவான்?
ம்.
நூறு ரூபாய் டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் விற்பான்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
விநியோகஸ்தர் இதுதான் பண்ணுவான்.
ம்.
அவன் உனக்கு ரெண்டாயிரம் இரநூறு கோடி நூறு நூறு கோடி இரநூறு கோடி கொடுத்துட்டு அவன் நூறு ரூபாய் டிக்கெட்டு நூறு ரூபாய்க்கு வித்தா அவன் பிச்சை எடுத்து தான் போகணும், சொத்தெல்லாம் வித்துட்டு.
புரியுது. புரியுது.
அப்ப நீ என்ன பண்ணணும்? எனக்கு இவ்வளவு காசெல்லாம் வேணாயா, எனக்கு இவ்வளவு காசெல்லாம் வேண்டாம், ஆனா நீ டிக்கெட்டு அதிக விலை விற்கக்கூடாது, எனக்கு ஒரு அஞ்சு கோடி கொடு போதும்னு நீ வாங்கியிருந்தனா இன்னைக்கு இப்படி பேசணும்னா அதை ஏத்துக்கலாம்.
ம். ம்.
நீ பாட்டுக்கு பெட்டு பெட்டியா வாங்கி வச்சுக்கிறது, உள்நாடு வெளிநாடு முதலீடு பண்ணிட்டு நீ யோகிய மாதிரி பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு?
ம்.
seeman வந்து திரள் நிதி, ஆமா அவதான் ஓப்பனா சொல்றாரு, ஒரு தேர்தல் வருதுன்னா எல்லாரும் நூறு ரூபாய் போடுங்க, இல்ல ஆயிரம் ரூபாய் போடுங்க கொடுங்க, இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க, அந்த நிதி வருது.
ம்.
எவ்வளவு ஒரு கட்சின்றது சாதாரணமா நான் ஒரு அஞ்சு பைசா கட்சி வச்சிருக்கேன், எனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா? ஒரு வாகனத்துக்கு போனோம், இங்க இருந்து இந்த திண்டுக்கல் போனா பத்தாயிரம் ரூபாய் டீசல் ஆயிடுது, பத்து பேர் போறோம், சாப்பாடு, அங்க தங்கணும், எவ்வளவு வசதி இருக்கு இல்லையா?
ம். சரி. ம். ம்.
அப்ப இதெல்லாம் வந்து கட்சிக்காரன் தான் செய்வான்.
ம்.
இதுக்கு பேரு நீ திரள் நிதி வச்சுக்கோ, வசூல் நிதின்னு வச்சுக்கோ, எல்லாம் எந்த நிதி வேணா வச்சுக்கோ,
ம். ம். இல்ல இந்த வியூக வகுப்பாளர்கள்ன்றது பாஜகவுக்கு இருந்திருக்கிறாங்க, திமுகவுக்கும் இருந்திருக்கிறாங்க, நாம் தமிழர் கூட வந்து போன காலகட்டங்கள் எல்லாம் ஏதோ வியூக வகுப்பாளர்கள் இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
இது என்ன தவறுன்ற நான்
விஜய் மட்டும் வச்சுக்கிட்டா என்ன தப்பு? அதுல என்ன பண கொழுப்பு வந்துட போகுது?
நான் வச்சு தப்பு இல்லைன்னு சொல்லி நான் தான் சொன்னேன். அதாவது ஒரு பார்ட்டு தான் எதுன்றேன், ஆனா முழு உடலா அதை பார்க்க முடியாது.
ம்.
வியூக வகுப்பாளர்
விஜய் வந்து முழு உடலா வியூக வகுப்பாளர்களே வச்சு பண்றாரு.
இதுதான். இதை வச்சுட்டு இப்ப அவன் சொல்றான் இருபது சதவீதத்துக்கு மேல வாங்குவாரு, அவ்வளவுதான்.
ம்.
நீ வாங்குவியா இருபது சதவீதம்? நான் கேட்கிறேன், அஞ்சு சதவீதம்
ம். ம்.
ஒற்றை படையை தாண்ட முடியாது. நான் வேணா எழுதி தரேன் வச்சுங்க.
ம். புரியுது. அவங்க வீட்டுக்கு ஒரு விஜய் ரசிகர் இருக்காங்க, வீட்டுக்கு ஒரு வாக்குகள்.
இருக்கட்டும்பா, வீட்டுக்கு ஒண்ணு இருக்காங்களா ரெண்டு இருக்காங்களா, ஒற்றை படத்தை தாண்ட முடியாது, ஒற்றை இலக்கை தாண்ட முடியாது.
ம். இருபது சதவீத வாக்குகள் நாங்க கண்டிப்பா எடுத்துருவோம்னு சொல்லிட்டு.
ஏங்க அதிமுகன்னு ஓட் பேங்க் இருக்கு, திமுகன்னு ஓட் பேங்க் இருக்கு, காங்கிரஸுக்குன்னு ஓட் பேங்க், கம்யூனிஸ்டுக்குன்னு ஓட் பேங்க், விடுதலை சிறுத்தைக்குன்னு ஓட் பேங்க். இதை மீறி தான் நீ,
ம்.
புரியுதா? இதை மீறி நீ, இது நாம் தமிழர் கட்சி ஓட் பேங்க் இருக்கு, புரியுதா?
சரி. ம்.
இதை மீறி தான் நீ. இதுல என்ன பர்சன்டேஜ் வரும் உனக்கு?
ம்.
நான் கேட்கிறேன்.
ம்.
அவன் அங்க பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டாரு இருபது பர்சன்ட்டுக்கு மேல வாங்குவாருன்னு வாங்கிட்டு நீ.
இல்ல அதே பிரசாந்த் கிஷோர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிக்கும்னு சொன்னாரு, ஜெயிச்சுட்டாங்கல்ல.
அதை தான் நான் சொல்றேன். திமுக அப்போ வந்து எதிர்கட்சியா இருக்கு, தொடர்ந்து மக்களுக்கு ஆதரவா பிரச்சாரங்கள் பண்ணிட்டு இருக்கு. பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி இருக்கு. அந்த பத்தாண்டுகள் ஒரு இடத்துல ஆட்சி செய்யுதுன்னா அந்த பேக் ஃபயர்னு ஒன்று இருக்கு, அரசுக்கு எதிராக பேக் ஃபயர் இருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் வச்சு அவர் வந்து என்ன பண்றாரு, வியூகம் அமைக்கிறாரு. இந்த வியூகம் அமைச்சதுனால மட்டும் வெற்றி பெறல, அது திமுகவுடைய பேசும் அப்படி இருக்கு.
ம். சரி. ம்.
மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பு இருக்கு. பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில, அதுவும் பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு சிறுபான்மை, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் ஒரு வெறுப்புல இருந்தாங்க.
புரியுது புரியுது புரியுது. ம்.
அதனால போடுறா ஓட்டு திமுகன்னு போட்டாங்க.
ம். புரியுது.
அதே பேச்சையை வச்சு இப்போ சொல்ல சொல்லுங்க.
ம்.
அதனால இவங்க எல்லாம் என்னன்னா, அதான் சொல்றேன், ஓட்டப்பந்தயம் மூச்சு பிடிச்சி ஓடுறாங்கல்ல, அவனுக்கு கொஞ்சம் அப்படி தம் கட்டும் போது கொஞ்சம் தண்ணி கொடுக்குறீங்கள, அதுதான் வியூகப்பாளர்.
புரியுது. ம். ம்.
ஆனா
seeman க்கு வந்து கலை யதார்த்தம் தெரியல, seeman க்கு வந்து வியூகங்கள் அமைக்க தெரியல, அதனால seeman வந்து எங்க மேல வன்மத்தை கொட்டுறாரு, மைக் எடுத்து நீட்டினால எதையாவது உளறதுதான் seeman க்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு தவெக.
சரி, அவராச்சும் உளறாரு, உன் தலைவனை உளரவே மாட்டேன்றானு, பயந்து ஓடுறான்னு டாட்டா காட்டிட்டு வண்டியில ஏறி கண்ணாடி கூட மூடிக்கிறாங்க.
ம்.
அவர் ஏதோ உளறா வச்சுக்க, நீ சொல்ற மாதிரி உளறாவே இருக்கட்டும்.
ம்.
எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றாப்புல. உன் தலைவன் ஏன் பயந்து வர்றான்?
ம். புரியுது. இல்ல அவர் அதுக்குன்னு ஒரு நேரம் கொடுப்பாருல்ல, தேர்தல் நெருங்குறப்ப நம்ம வந்து பேட்டி கொடுக்கலாம்.
கட்சி கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீ எப்போ உனக்கு நேரம் கிடைக்க போகுது?
ம். இல்ல தொடர்ந்து மேடைகள் எல்லாம் பேசுறாருல, ரெண்டு மேடையில பேசியிருக்காரு, இப்ப அடுத்து பரந்தூர் மக்கள் கிட்ட பேசியிருக்காரு.
நான் அதான் நான் என்ன சொல்றேன், ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்ன வரையும் நீ ஊடகங்களை சந்திக்கல, ஏன் பயப்படுற?
ம்.
கேள்விகள் கேட்பாங்க, நம்மளால பதில் சொல்ல முடியாது.
சரி.
நாமளே இறக்குமதி செய்யப்பட்ட சரக்குன்னு அவனுக்கு நல்லா தெரியும், புரியுதுங்களா?
ம்.
லாடம் இல்லாத குதிரைன்னு அவனுக்கு விஜய்க்கு தெரியும், நீண்ட நேரம் ஓட முடியாது.
ம். ம்.
அதனால பயந்துட்டு ஓடுறாப்புல.
ம்.
seeman தைரியமா எதிர்கொள்றாப்புல.
ம்.
தைரியமா எதிர்கொண்டுட்டு ஊடகங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபரை பார்த்துட்டு, உனக்கு தைரியம் இல்லாத ஒரு நபர்கள் வந்து நீங்க வந்து வளர இப்படிதான் சொல்லுவாங்க.
ம். நாங்க வந்து வெற்றி பெறதுக்கான வியூகம் அமைக்கிறோம், seeman வந்து எப்படி தோத்து போகலாம், எப்படி டெபாசிட் வாங்காம இருக்கலாம்ன்றதுக்கான வியூகம் அமைச்சிட்டு இருக்காரு, அதனால அவர் அப்படிதான் பேசுவாருன்னு சொல்றாங்க.
நீங்க உங்க ஓட் பேங்கே என்னடா முதல்ல அது சொல்றாங்க.
ம்.
நான் தான் சொன்னேன், இவ்வளவு புள்ளி விவரங்களை சொன்னேன். திமுகவுடைய ஓட் பேங்க்கு, அதிமுகவுடைய ஓட் பேங்க்கு, காங்கிரஸுடைய ஓட் பேங்க்கு, பிஜேபியினுடைய ஓட் பேங்க்கு, கம்யூனிஸ்டுகளுடைய ஓட் பேங்க்கு, விடுதலை சிறுத்தைகளுடைய ஓட் பேங்க்கு, பாமகவுடைய ஓட் பேங்க்கு, நாம் தமிழ் கட்சியினுடைய ஓட் பேங்க், எல்லாருக்கும் ஒரு ஓட் பேங்க் இருக்கா இல்லையா?
ம். ம்.
உனக்கு என்ன ஓட் பேங்க் நீ சொல்லு. நீ முதல்ல பேர் வை குழந்தைக்கு, அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம். அது ஓடுதான் நடக்குதா ஊருதான் பார்க்கலாம்.
ம்.
இன்னும் நீ பேரே வைக்கலையே.
ம். இல்ல தவெக மேல விஜய் மேல உங்களுக்கு எல்லாம் அப்படி என்ன வெறுப்பு? seeman அவர்களா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், கடுமையான வார்த்தைகளை ஏன்?
சரி சரி, seeman உடைய வெறுப்பு வேற, என்னுடைய வெறுப்பு வேற. என் சமூகத்தை கொச்சைப்படுத்தி திரைப்படம் இருக்கான், அதான் எனக்கு வேற எதுவுமே இல்லை.
ம். இல்ல திரைப்படத்துல இயக்குனர் சொல்றது தானே ஒரு நடிகரா செய்ய முடியும்.
அப்படி இல்லை, இவன் மாஸ் ஹீரோ இல்லையா, இவனுங்க தான் தீர்மானிக்கிறானுங்க இந்த மாதிரி கதை எடுக்கணும்.
அவரு ஒரு
இப்போ ஒரு சாதாரணமான ஒரு ஹீரோ படம்னா இதான் கதை, இப்படி நடிக்கணும்னு சொல்லுவாங்க.
சரி.
இவனுங்கெல்லாம் அப்படி இல்லை, இவனுங்கிட்ட போய் கதை சொல்லி இல்லை, இப்படி இருக்குங்க ஐயா கதை, இதை எப்படி பண்ணலான்னு கேட்டா இப்படி பண்ணா அப்படி பண்ணுன்னு இவனுங்க சொன்ன பிறகுதான் திரைப்படம். இவனுங்க யாரை தேர்ந்தெடுக்கிறானோ அவன் தான் தயாரிப்பாளர், இவன் யாரை சொல்றானோ அவன் தான் இசையமைப்பாளர், இவன் யாரை சொல்றானோ அதான் நடிகை.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்படி தீர்மானிக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய விஜய். அப்போ ஒரு இஸ்லாமியர்களை தீவிரவாதியா, பயங்கரவாதியா, சமூக விரோதியா நீ காட்டணும்னு சொல்லி திரைப்படம் எடுக்கிறேன்னா
விஜய் அப்படி நினைக்கிறாருன்றீங்களா? இஸ்லாமியர்களை தீவிரவாதியா காட்டணும்னு நினைக்கிறாருன்றீங்களா?
சின்ன வேற ஏதோ ஒரு நான் நான் சொல்றேன், ஏதோ ஒரு ஹிஜாப் போட்ட பெண்ணுக்கு நீ வந்து பொறுப்பு கொடுத்துட்டா நீ முஸ்லிம்களுக்கு ஆதரவானவனா?
தன்னுடைய அதான் அதான் ம்.
என்ன சார் சொல்றேன்?
இல்ல அவரு கொடுத்திருக்காருல்ல அவங்களுக்கு.
உன் மனசுல வன்மம் இருக்கா இல்லையா?
ம்.
வன்மம் விஷமும் இருக்கு இல்லையா?
ம்.
விஷம்.
ம். புரியுது. இருந்தாலும் அவர் வந்து அந்த அந்த பெண்ணுக்கு வந்து இந்த முக்கியமான மாநில பொறுப்பு கொடுத்திருக்காரு. இது வரைக்கும் அந்த இஸ்லாமியர்
அதை தான் சார் சொல்றேன். அது பிஜேபி கூட தான் செய்யறான்.
சிஏஏ சட்டத்துக்கு எதிராக அவர் பேசியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், நான் அதை தான் சொல்றேன், பிஜேபி கூட தான் பெயின் பண்ணியிருக்கான்.
ம்.
இந்த இப்ராஹிம் அவங்க இவங்களுக்கு கொடுத்துருக்கானா இல்லையா?
அவங்களுக்கு அவருக்கு வந்து இஸ்லாமியர்களை தீவிரவாதியா காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அவர் வந்து ஒரு ஒரு முற்போக்கு சிந்தனையை எடுத்துட்டு போறாரு.
ஏய், அமெரிக்கா பிரிட்டன் சொன்னது கேட்டிருக்கான்.
ம்.
இங்க இருக்கக்கூடிய இந்திய அரசுல விட்டுருங்க.
சரி.
கிறிஸ்துவ ஒட்டுமொத்த கிறிஸ்துவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் தான் இன்னைக்கு போரே நடந்துட்டு இருக்கு, தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அதுதான் இன்னைக்கு காசால நடக்குது.
சரி. ம்.
ஒவ்வொரு சர்ச்சுகள்லையும் வந்து காசாவில் கொல்லப்படும் இஸ்ரேலர்களுக்கு ஆதரவாக தான் பிரச்சாரம் பண்ணப்படும் உலகமே.
ம்.
இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க, அதுக்கு இது இல்லை.
சரி.
அந்த காசாவில் இஸ்லாமியர்களை இஸ்லாமிய பண்பாட்டு கலாச்சாரத்தை முழுக்க அழிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பிரேயரே நடத்துது எல்லா சர்ச்சைகளும்.
ம்.
ரோம்ல இருந்து அமெரிக்கா வரையும் சொல்றாங்க, எல்லா சர்ச்சைகளும் நடக்குது.
புரியுது புரியுது. ம்.
அப்ப அவங்க கொடுத்துருப்பாங்க கண்டென்ட், இவன் இங்க இப்படி படம் எடுறாங்க எடுத்திருப்பான்,
ஓ. ம். உங்களுடைய கோரிக்கையை ஏற்று விஜய் வந்து இங்க படமா எடுத்திருப்பாருன்னு சொல்ல வர்றீங்க.
எடுத்திருக்கான்.
அதனாலதான் அப்போ அந்த ஒரு நோக்கத்திற்காக தான் நீங்க விஜய் அவர்களை எதிர்க்கிறீங்க. மற்றபடி அரசியல் காரணங்கள் வேற எதுவும் இல்லை.
இன்னும் அரசியல் வரலையா, வந்தா அது வேற விஷயம்.
ம்.
மற்ற அரசியல் காரணங்களுக்கும் எதிர்க்கிறோம்.
ம்.
பட் இன்னும் நீ என்னென்ன பண்றியோ அதை வச்சுதான் நம்ம எதிர்க்கிறோம், இன்னும் கடுமையா இருக்கும்.
ம். இருபத்தெட்டு அணிகள் வந்து வகுத்து வச்சிருக்காங்க. அதுல வந்து சிறுபான்மை அணின்னு சொல்லிட்டு ஒண்ணு இல்லைன்னு பேசுறாங்க. அது இல்லாம திருநங்கை அணின்னு ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை வந்து ஒரு ஒன்பதாவது இடத்துல வச்சு வேணுமனே அதை இழிவுபடுத்தும் விதமாக அதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னொன்னு குழந்தைகள் அணின்னு சொல்லிட்டு ஒரு அணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த இருபத்தெட்டு அணிகள் வச்சு வியூகம் வகுக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னும் அரசியல் செல்லுமா? எம்ஜிஆர் மாரி முதல்வர் ஆயினுன்ற கனவு இருக்கு, ஜெயலலிதா மாரி முதல்வர் ஆயினும் கனவு இருக்கு.
சரி. ம்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா அரசியல் இறங்கி எவ்வளவு கஷ்டம் அடி உதப்பட்டாங்கன்னு இவங்களுக்கு தெரியாது, புரியுதுங்களா?
ம்.
இவன் ஏதோ வந்து ஒரு கார்பரேட் உருவாக்கமா அரசியலை கொண்டு வரணும்னு பார்க்கறாங்க.
ம். ம்.
பட்டன் தட்டணும்னா எல்லாரும் நமக்கு ஆதரிக்கணுன்ற மாதிரி ஒரு ஒரு சிம்பத்திக்கு இது இந்த தமிழகத்துக்கு எடுபடாது.
ம்.
இங்க வந்து சாதாரணமான அரசியல் கட்சிகள் இல்லை, எல்லாம் பணம் தின்னு கொட்டப்பட்ட அரசியல் கட்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம். ம். ம்.
கொய்யா பழத்தை வந்து கொட்டையை தூக்கி போட்டு பழத்தை தின்ன அரசியல் கட்சிகள் தான் இங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க.
ம்.
இதை மீறி வரணும்னு சொன்னா இப்படி வீட்டுக்குள்ள அரசியல் பண்ணா வேலைக்கு ஆகாது.
சரி.
நிச்சயம் தேர்தல் நேரத்துல செம்ம அடி வாங்குவாப்புல, அப்ப தெரியும் இந்த விஜயை பத்தி. ஏதோ ஆர்வக்கோளாறுல சில வாக்குகள் மாறும்.
ம்.
எப்படி கமலஹாசன் வந்து அந்த தமிழ்நாட்டையே காக்க வந்த கதாநாயகன் சொல்லி சுத்தினாங்களா இல்லையா?
சரி. ம்.
இந்த ரிட்டையர்டு பீஸுங்களா போய் சேர்ந்தது, ரிட்டையர்டு ஐபிஎஸ், ரிட்டையர்டு ஐஏஎஸ் எல்லாம் போய் சேர்ந்தது.
ம். ம்.
இப்போ இன்னும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் போய் சேர்ந்து, டேய் ஏற்கனவே அவன் வேலை செஞ்சு பல லட்சங்களை வந்து அரசு பணத்தை தவறான முறையில் தின்ன நாய்ங்க அவனுக்கு போய் கமலஹாசன் கூட சேர்ந்துட்டு என்னடா நாட்டை திருத்த போறான்னு நான் அப்போ சொன்னேன், கேட்கல.
ம். ம்.
ரிட்டையர்டு பீஸ் எல்லாம் போய் சேர்ந்து அப்படியே கிரீடம் வச்சுட்டே சுத்தினாரு, பேட்டரியை தூக்கிட்டு டிவி எல்லாம் உடைச்சாரு.
ம்.
கடைசியா என்னாச்சு? தேர்தல் முடிஞ்சது, தூக்கி திமுக கிட்ட போய் ஒப்படைச்சிட்டார்ல கட்சியை.
ம்.
அதே நிலைதான் விஜய் தான் வரப்போகுது.
விஜயும் திமுகவோட போயிடுவாருன்னு சொல்றீங்களா?
தேவையில்லை. திமுகவா இல்லை வேற யாருக்கு ஒரு ஆண் திமுகவுக்கு போகலாம், இல்லை வேற யாருக்கிட்டையாவது போகலாம்.
ம். ம். புரியுது.
தனி கட்டமைப்பெல்லாம் அவரை சாதாரண இருக்கு. சீமானே எடுத்துங்க, கடந்த பதினஞ்சு ஆண்டா மக்கள் பிரச்சனைகளை எதிர்த்து மக்களோட மக்களா இருந்து போராட்டி இருக்கார்.
ம். ம்.
அவரை அழிக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் செய்யலாம். விஜயகாந்த் என்ன பண்ணார்? அவரை அழிச்சானுங்களா இல்லையா எல்லாரும் சேர்ந்து?
ம். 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 ம்.
அப்படிங்கும்போது சரி, இவர் வந்த உடனே விட்டுருவாங்களா?
ம்.
வாய்ப்பே இல்லை.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து பார்த்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.